Welcome to the show Voice of Manju. நான் உங்க விஜய் மஞ்சு. இன்னைக்கு நம்ம கேட்க போற கேள்வி, நம்ம தளபதி விஜய் அரசியலுக்கு வர்றதை பத்தி மக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. உங்க பேர் என்ன மேடம்?
அச்சியா.
உங்களை ஒரு கேள்வி கேட்கிறேன், அந்த கேள்விக்கு உங்களுக்கு தெரிஞ்ச பதில் சொல்லுங்க. இப்போ வந்து விஜய் வந்து அரசியலுக்கு வரப்போறாரு, அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பா வரணும்.
இவ்வளவு நான் வருஷங்களா பாத்தீங்கன்னா நிறைய தலைவர்கள் வந்து நமக்கு சிஎம் வந்திருக்கிறாங்க, நிறைய செஞ்சிருக்கிறாங்க. அவங்களாம் விட்டுட்டு இவர் புதுசா வராரு, இவரையே நீங்க வரணும்னு நினைக்கிறீங்க?
புதுசா வரவங்க புதுசா ஏதாவது செய்வாங்கன்னு தான்.
அது அவரோட தனிப்பட்ட முடிவு தான். பட் அவரோட செயல்கள் இத்தனை வருஷமா பார்த்தப்போ ஒரு ஏதோ நல்லது பண்ணுவாருன்றது ஒரு நம்பிக்கை இருக்கு.
அது என்ன நினைக்குதுன்னா, சார் விஜய் சார் வந்து ஃபர்ஸ்ட் தளபதியா இருந்தாரு, இளைய தளபதியா இருந்தாரு. நான் விஜய் ஃபேன், ஆல்ரெடி விஜய் ஃபேன் தான். நான் இளைய தளபதியா ரொம்ப நல்லா பிடிக்கும் எனக்கு. இப்ப அரசியலுக்கு வராருன்னா அது ரொம்ப ரொம்ப ஹாப்பி எனக்கு. ஏன்னா இப்ப இருக்கிற இது சரியில்லை, இப்ப இருக்கிற கவர்மெண்ட் இது சரியில்லை. சரி, புது தலைவர் வந்தா கொஞ்சம் இதுவா இருக்கும் நாங்க ஆசைப்படுறோம். இப்ப எல்லாரும் அதான் ஆசைப்படுறாங்க இல்ல எல்லாரும்.
எல்லாமே நிறைய பேர் புதுசு புதுசாக வராங்க. இருக்கிறவங்களே வச்சு பண்ணுறதோட புதுசாக அவங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கொடுத்தா கொஞ்சம் பெட்டராக இருக்கும். நம்மளும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். வந்து பண்ணாதான் எப்படி பண்ணுவாங்க, நல்லது பண்ணுவாங்களா கெட்டு பண்ணுவாங்கன்னு தெரியும். சான்ஸ் கொடுத்து பார்க்கலாம்.
வரணும் தான்
வரணும் தான் நினைக்கிறீங்க. நீ என்ன நினைக்கிறா?
வரணும் தான் நினைக்கிறேன்.
உனக்கு அதை பத்தா தெரியாதுக்கா, அரசியல் பற்றிலாம்.
அதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்கன்னு சொல்லிதான் இப்ப விஜய் வந்து 50 வயசு ஆனதுக்கு அப்புறம் படங்கள்லாம் விட்டுட்டு நமக்காக அரசியலுக்கு வராரு. நம்மளுக்காக இல்ல, உங்களுக்காக. உங்களை மாதிரி இளைஞர்கள்லாம் இதுக்கப்புறம் படிச்சு அரசியல்ல வந்து நல்லா நம்ம நாட்டை வந்து நல்லது செய்யணும் அப்படின்னு தான் விஜய் வந்து சொல்றாரு.
அரசியல் வந்தா நல்லா இருக்கும் நாங்களும் நினைக்கிறோம் மேடம்.
ஏன் அப்படி நினைக்கிறீங்க? நிறைய பேர் இருக்காங்களே, நம்ம ஆல்ரெடி வந்து நிறைய தலைவர் இருக்காங்க, அவங்களாம் நம்ம நாட்டு நல்லா பாத்துட்டு இருக்காங்க. ஏன் விஜய் வந்தா மட்டும் நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்க?
இவர் பண்ணாதெல்லாம் அவர் பண்ணுவாருன்னு ஒரு நம்பிக்கையில சொல்றோம் மேடம்.
விஜய் வந்து ஒரு பெரிய ஹீரோ இல்லையா? இப்போ நான் அவர் வந்து தமிழ்நாட்டுல ஒரு மிகப்பெரிய ஹீரோ. இப்போ சம்பளம் விஷயம் வந்தா 150 கோடி சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு இல்லையா? ஒரு நல்ல வாழ்க்கை, அவர் வந்து நல்ல பெரிய ஹீரோவா இருக்காரு, நிறைய சம்பளம் வாங்கிட்டு இருக்காரு, ஒரு நல்ல லைஃப் அவருக்கு இருக்கு. அப்படிலாம் விட்டுட்டு ஏன் அவர் அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்படுறாரு?
ஏன்னா மக்களுக்கு சேவை செய்யறதுக்கு தான். ஆல்ரெடி நிறைய சேவை செய்யறாரு, அது நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது.
இந்த கொஸ்டின் நீங்க அவர்கிட்ட தானே கேட்கணும், ஏன்ட்ட கேட்டு என்ன பண்றது?
இல்ல, உங்களோட மைண்ட் ஆஃப் பாயிண்ட்ல நீங்க என்னவா நினைக்கிறீங்க?
சீரியஸா எனக்கு தெரியல, அதுதான் உண்மை. Because நானே அவரோட ஃபேன் தான். பட் வந்துட்டு அவரு இப்படி போறாருன்றப்ப அவருக்காக ஏதாவது ஒரு ரீசன் இருக்கலாம். அவரே அதை ஸ்டேட் பண்ணாருன்னா நல்லா இருக்கும்.
ஏஜ் ஏற ஏற சில பேருக்கு மெச்சூரிட்டிஸ் வந்து ஆட்டோமேட்டிக்காக சில விஷயங்கள் வரும். ஸோ அதில் வந்த ஒரு விஷயம் தான் நான் நினைக்கிறேன் என்னோட சில. பட் அவரோட ஒப்பீனியன் அவருக்கு தான் தெரியும். வேற ஒன்றும் ஏதோ மக்கள் நல்ல பொண்ணு நினைக்கிறாரோ இல்லை ஒரு சில விஷயங்கள் வாழ்க்கை நிறைய அனுபவப்பட்டு தான் வந்திருப்பார். ஸோ அதோட பிரதிபலிப்பாக கூட இது இருந்திருக்கலாம். ஏன்னா எப்பயுமே வந்து இண்டிவிஜுவலாக பண்ணுறதோட கையில் ஒரு பவர் வச்சு பண்ணுறதுக்கு தான் இன்னைக்கு வந்து இருக்கிற ட்ரெண்டு, அதுதான் ஃபேக்டும் கூட.
தெரியலையே, அவருக்கு தான் தெரியும். அது நல்லது பண்ணா பண்ணுவாருன்னு தான் நினைக்கிறேன். பண்ணா பார்க்கலாம்.
அவரோட சூழ்நிலையில என்ன நினைக்கிறாருனாக்கா, படம் எடுக்கும் போது நல்லது 4 பேருக்கு பண்ற மாதிரியே, படத்துல விளம்பரம் ஆன மாரி மனுஷனை எல்லாரும் கவர் பண்ணி நல்லா எல்லாருமே மனசுல ஹீரோ அப்படின்ற ஒரு தளபதி, இளைய தளபதி என்ற ஹீரோல வந்து இடம் பிடிச்சிருக்காப்புல. அப்படி இடம் பிடிச்சி இருக்கிறதுனால அவர் பொது மக்களுக்காக இன்னும் நல்லது பண்ணுவாங்க, மக்களுக்கும் ஒரு நல்ல நன்மை இருக்குது எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இளைஞரை அந்த காலேஜ் பிள்ளைங்க எல்லாமே அவர் தான் வரணும்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது நான் நினைக்கிறதும் அப்படிதான் நினைக்கிறேன்.
ஏன் பாக்குறாருன்னா அவரும் பார்த்து தானே இருக்காரு, தமிழ்நாடு அரசு பார்த்துட்டு தான் இருக்காரு. பட் இது செய்யல, மூமெண்ட் எதுவுமே சரியில்லை. அவர் அவ்வளவு கோடி விட்டு வராருன்னா எதுக்கு? மக்களுக்காக வராரு அவரு. மக்கள் தான் வந்து பண்ணணும். அவருக்கு ஓட்டு போட்டு நான் கண்டிப்பா நான் சாருக்கு தான் ஓட்டு போடுவேன். ஓட்டு போட்டு நான் சார் கண்டிப்பா ஜெயிப்பேன்.
Super super. இளைய தளபதி விஜய் சார் வந்து நம்ம இப்ப படிச்சுட்டு இருக்கிற ஸ்கூல் பசங்க எல்லாம் ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுத்தவங்களுக்கு எல்லாம் வந்து நிறைய ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு இல்லையா? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க? இப்ப அரசியல் வர்றதுக்காக தான் அவர் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா?
அரசியல் வரதுக்காக பண்ணிட்டு இருக்காங்கன்னா எதுக்கு வந்து எல்லாருமே தான் பண்றாரு, இப்ப இருக்கிறவங்களும் தான் பண்றாங்க. அப்படி கிடையாது. ஒருத்தவங்களை அப்ரிஷியேட் பண்றது யாரா வேணாலும் அப்ரிஷியேட் பண்ணலாம். அதுக்காக தான் செய்யறாங்கன்னு சொல்லிட்டு எல்லாம் சொல்ல முடியாது. நம்ம வந்து எப்படி எடுத்துக்கணும்னா, சரி அவர் செய்யற அளவு கூட சில பேருக்குலாம் செய்யறதுக்கு மனசு வர்றது கிடையாது இல்ல. செய்யறத நம்ம அப்ரிஷியேட் பண்ணணும்.
யூஸ்வலாகவே சைல்ட் ஃபேன்ஸ் அதிகம். அதுவும் இல்லாமல் அவர் குழந்தைங்களோட நிறைய இன்ட்ராக்ட் பண்ணுவார். அதுவும் இல்லாமல் அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இதை தான் பண்ணிட்டு இருந்தாரு, இப்போ அதை தான் பண்றாரு. So there is no difference with that. So அவர் அந்த செயல்களில் வந்து இதுக்காக ப்ரமோட் பண்றாருன்றத எனக்கு புரியல. பட் அது அவர் ஆரம்பத்துல இருந்தே பண்றதா எனக்கு தெரியும்.
அவரோட ரொம்ப குட் இதுவாக தான் ஹேபிட்ஸ் தான் காட்டுது. ஏன்னா சார் இப்போ சொல்றாங்க எல்லாரும் ஃபர்ஸ்ட் எல்லாம் பண்ணல, இப்ப எலெக்ஷன் வராரு அதனால பண்றாரு அப்படின்னு நினைக்கவே மாட்டேன். என்னை பொறுத்த வரைக்கும் சார் அப்படிலாம் இல்லை. ஹெல்ப்னு கேட்டா சார் பண்றாரு. நான் கேள்விப்பட்டிருக்கேன், நான் சோசியல் மீடியா தான் பார்த்துருக்கேன். நான் டைரக்டா எல்லாரும் இன்டெரக்டா பண்ணிட்டு தான் இருந்தாரு ஃபர்ஸ்ட், இப்ப டைரக்டா பண்றாரு. இப்ப ஸ்டூடெண்ட் விஷயம் அதான் எனக்கு நல்லா அப்படிதான் நினைக்கிறேன் நான்.
இல்லை, இது மூலியமா ஜெயிக்கிறான்றது ஒரு விஷயம். ரெண்டாவது ஸ்கூல் பசங்களுக்கு இது மோட்டிவேஷன் தான். ஏன்னா எல்லாமே வந்து விஜயை நேரில் பார்க்கணும்னு ஒரு சில்ட்ரன்ஸ்ல இருந்து அந்த ஒரு ஆசை கிரியேட் பண்ணி வச்சிருக்காரு அவரு. ஸோ அது இன்னும் வந்து இது மூலியமா வந்து மீட் பண்ணலாம் அப்படின்றது ஒரு மோட்டிவேஷனா வந்து பசங்க எடுத்துப்பாங்க.
3 பொண்ணு தான் மேடம். அந்த 3 பொண்ணுமே ஸ்கூல்ல தான் காலேஜ்ல நோட் புக்கு எல்லாமே விஜய் கொடுத்துருக்காப்புல, நல்லா ஃபாலோ பண்ணியிருக்காரு.
ஓ சூப்பர்.
அதனால அவர் நம்பிக்கையில நான் சொல்றேன், படத்துல எப்படி ஹீரோவா அந்த மாதிரியே மக்களுக்கு வந்து நல்லது பண்ணுவாருன்னு ஒரு நம்பிக்கையில நான் சொல்றேன் மேடம்.
இளைய தளபதி வந்து இப்போ அவர் வந்து அரசியலுக்கு வராரு, தனிப்பட்ட இதுல வராரு, அவர் வந்து ஜெயிக்கிறாரு சப்போஸ் வச்சுக்கோங்க. அடுத்த தலைமுறை நம்ம பசங்களா பாத்தீங்கன்னா இப்ப நம்ம நீங்களா இருக்கீங்க, இப்ப நீங்களா படிப்பு முடிச்சுட்டு ஒரு ஒருத்தர் கலெக்டர் ஆகுறாங்க, டாக்டர் ஆகுறாங்க, லாயர் ஆகுறாங்க. அடுத்து நாங்களும் அரசியலுக்கு போவோம் நிறைய பேருக்கு தோணும் இல்லையா? அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது தோன்றவங்க போகலாம். பட் அது வந்துட்டு எப்படின்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ, அவங்கவுங்க வளர்ற சுச்சுவேஷன் தான் அதை வந்துட்டு டிட்டர்மைன் பண்ணும். Because சிலருக்கு வந்துட்டு சில பேர் அரசியல்னா ரொம்ப பாதிக்கப்பட்டிருப்பாங்க, அவங்களுக்கு வந்து அரசியல் கண்டாவே பிடிக்காது. சில பேர் வந்துட்டு அதனாலே பெனிஃபிட் ஆனவங்களும் இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து அரசியலுக்குள்ள போகணுன்னு இருக்கும். அது வந்து ஒவ்வொருத்தர் வளர்ற சுச்சுவேஷன் தான் டிட்டர்மைன் பண்ணுமே தவிர நாம வந்துட்டு பொதுவாக ஒரு ஸ்டேட்மெண்ட் அதுலயும் கொடுக்க முடியாது. ஒரு விஷயத்தை பார்க்காதவங்களுக்கு அதோட அருமை தெரியாதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி தான். ஸோ அவங்க ஒவ்வொருத்தரும் அந்தந்த நிலைமை, அவங்களோட சுச்சுவேஷன், அவங்க வளர்ந்த விதம் தான் எதையுமே டிட்டர்மைன் பண்ணும்.
கண்டிப்பா ஏதான் இதெல்லாம் ஒரு மோட்டிவேஷன் தான். அவரை பார்த்து நிறைய பேர் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஆனா எல்லாமே என்னன்னா ஒரு பாலிடிக்ஸ் அப்படின்னாலே ஒரு விதமா வேற மாதிரி யோசிக்கிறாங்க. ஸோ அது பேக்ரவுண்ட் சப்போர்ட் வேணும், அது வேணும்னு. சில பேர் கொஞ்சம் ஸ்ட்ரகிள் பண்ணி வந்தாங்கன்னா கொஞ்சம் பெட்டரா இருக்கும். பட் அதான் சொன்னேன், செல்ஃபா இல்லாம கொஞ்சம் சோசியலிசமா யோசிச்சு பண்ணாங்கன்னா கொஞ்சம் பெட்டர்.
சப்போஸ் விஜய் வந்து அரசியலுக்கு வந்துட்டாரு அப்படின்னா நம்மளுக்கு எந்த மாதிரி ஹெல்ப் எல்லாம் நம்மளுக்காக நம்ம தமிழ்நாட்டுக்காக அவர் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
அவர் அதையும் ஸ்டேட்மெண்ட்டை கொடுப்பார்ல, எப்படி இப்போ 2026ல நிக்க தான் போறாரு. ஸோ அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுக்கும்போது நம்ம தெரிஞ்சுக்கலாம்.
இல்ல நம்மளோட ஆசை, நம்ம நான் வந்து நினைக்கிறேன் இப்ப இந்த மாதிரி எங்க ஏரியால இதெல்லாம் பண்ணா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். அப்ப நீங்க வந்து உங்க சார்பா நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ஸ்லாம் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணா நல்லா இருக்கும். சீரியஸ்லி அது ரொம்பவே வந்துட்டு இக்கட்டான சூழ்நிலையில தான் இருக்கு. So it will be great. அவர் ஜிஹெச்லாம் கொஞ்சம் வந்துட்டு பண்ணி விட்டாரு ஆல்ரெடி. ஓகே, இப்போ பாதி ஓகே, இன்னும் அவர் வந்தால் பாதியும் கிளியர் பண்ணிடுவாருன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு.
இப்ப பசங்க ஸ்டடீஸ் வைஸ் வந்து அவர் எந்த மாதிரி ஹெல்ப் எல்லாம் பண்ணுவாருன்னு நினைக்கிறீங்க?
ஸோ இப்போ பண்றதே ஒரு பெரிய ஹெல்ப் தான். அவர் இப்போதைக்குமே அவர் வந்து எந்த பொசிஷன்லையும் கிடையாது. இப்போ அவர் பண்றதே வந்து அவர் சொந்த காசை போட்டு பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஸோ அது இனிமேலும் அவர் வந்து அவர் இப்போ ஒண்ணுமே இல்லாதப்ப அவர் பண்றாருன்னா அவர் கண்டிப்பா அவர் ஒரு பவருக்கு வந்தா பண்ணுவாருன்றதுல எந்த ஒரு ஆட்சேபனையும் இல்லை.
தமிழ்நாட்டுல காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் பசங்க குழந்தைங்க எல்லாம் பாத்தீங்கன்னா விஜய்க்கு வந்து சப்போர்ட் பண்றாங்க, அது உண்மைதான். பொதுமக்களும் அவருக்கு சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா. இப்ப வந்து எல்லாரோட இப்ப நீங்க சொன்னீங்க சின்ன பசங்களுக்கு ஹெல்ப் பண்றாங்க. அப்ப அவங்க அம்மா அப்பா என்ன நினைப்பாங்க? பசங்களுக்கு ஹெல்ப் பண்ணும்போது நம்மளுக்கு முன்னேற மாட்டோம்னு நினைக்க மாட்டாங்களா? குழந்தைங்க இப்ப யங்ஸ்டர்ஸ் தானே. நம்ம இந்தியால எது ஸ்ட்ரென்த் ஜாஸ்தி? யங்ஸ்டர்ஸ் தான் ஸ்ட்ரென்த் ஜாஸ்தி. அப்ப யார் ஜெயிப்பாங்க? விஜய் தான் ஜெயிப்பாரு.
அதான் சொல்றேனே, அது அவரோட செயல்கள் தான் டிட்டர்மைன் பண்ணுமே தவிர இப்ப நாம எதையுமே சொல்ல முடியாது. ஒரு ஆக்டரா ஒரு பெரிய ஸ்டார் தான், அது இல்லைன்னா சொல்லவே முடியாது. அதுல எந்த ஒரு மறுப்பு கருத்தும் கிடையாது. பட் அவர் அரசியல், அவர் பாலிடிக்ஸ்ன்னு வரும்போது அது அவரோட செயல்கள் தான் டிட்டர்மைன் பண்ணுமே தவிர இப்ப நான் வந்து அதுல ஒரு கருத்து சொல்லியோ அதுல வந்து அதை நான் ஒன்றும் டிட்டர்மைனும் பண்ண முடியாது. ஸோ என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ ஒரு மாதிரி இருக்க மாதிரி எல்லாருக்கும் ஒவ்வொரு பாயிண்ட் ஆஃப் வியூ இருக்கும். ஸோ அதை பத்தி டிட்டர்மைன் பண்ணும்போது அது டிஃபர் ஆகும் எல்லாத்துக்குமே.
இல்லைக்கா, அவர் ஃபேன்ஸு மோஸ்ட்டாக அவர் தான் சப்போர்ட் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.
சிஎம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்றீங்களா?
அது இருக்குதான் நினைக்கிறேங்க, தெரியல. ஸ்டாலினும் சூப்பராக பண்றாரு, அவரும் நல்லா தான் இது பண்றாரு. இல்லை எல்லா சைடுமே நல்லா தான் பண்றாங்க, பார்க்கலாம். அவரு எவ்வளோ எஃபர்ட் போடுறாரோ அது பொறுத்து தான் மக்களும் ஓட்டு போடுவாங்க அவருக்கு. அவரு தான் நம்ம
அடுத்து சிஎம் யார் வருவாங்கன்னு ஒரு கெஸ்ஸா நீங்க சொல்ல வரீங்க?
ஸ்டாலின் தாங்க.
தருவாங்க மேடம். எல்லா பொதுமக்கள் எல்லாருமே சேர்ந்து வருவாருன்னு ஒரு நம்பிக்கையிலும் இருக்குது. இப்ப நடக்கிற ஆட்சியில குறை சொல்ல வரல. ஆனா இவர் வந்தா இதை பெட்டரா பண்ணுவாங்க அப்படின்னு பொதுமக்களும் நினைக்கிறாங்க, காலேஜ் பசங்களும் நினைக்கிறாங்க. ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, கண்டிப்பா வருவாரு நானும் சொல்லிட்டேன்.
கிடைக்கும் 98% கண்டிப்பா. 98 கிடைக்கும், இல்ல 100% கண்டிப்பா கிடைக்கும்.
தமிழ்நாட்டுல எல்லாருமே அவருக்கு சப்போர்ட் பண்ணி அவரை சிஎம் ஆகிடுவாங்கன்னு நீங்க நம்புறீங்களா?
கண்டிப்பா மேடம்.
நம்மளுக்கு வந்து அவர் நல்லது செஞ்சிருவாங்கன்னு நம்புறீங்களா?
கண்டிப்பா செய்வார் மேடம். ஒரு விஷயம் சொல்றேன் மேடம், மாற்றுத்திறனாளிக்காக ஒரு நல்லதும் பண்ண சொன்னா இன்னும் நல்லா இருக்கும்.
கண்டிப்பா.
நானும் மாற்றுத்திறனாளி தான். அதே மாதிரி மாற்றுத்திறனாளி 4 பேரும் நல்லா இருக்கணும். அவர் கண்டிப்பா செய்வாரு, ஒரு நம்பிக்கை.
கண்டிப்பா இந்த வீடியோ பார்த்தாங்கன்னா கண்டிப்பா நம்ம விஜய் தளபதி அவங்களோட டீம் ஆகட்டும், அவங்களோட ஃபேன்ஸ் ஆகட்டும், நம்ம விஜய் சார் கிட்ட இது போய் கொண்டு போய் சேர்ப்பாங்க. உங்களை மாதிரி இருக்கிறவங்களுக்கு விஜய் சார் வந்து கண்டிப்பா ஹெல்ப் பண்ணுவார்.
ஸோ எதையுமே காலம் தான் டிசைட் பண்ணும். ஸோ சத்தி இப்போ எதுவுமே சொல்ல முடியாது. பட் ப்ராபபிலிட்டி இருக்கு, 50-50 ப்ராபபிலிட்டி இருக்கு.
சத்தியமா சொல்றேன், நெக்ஸ்ட் சிஎம் எங்க தளபதி தான்.
தளபதி வந்து சிஎம் ஆகணும்னு எல்லாருமே ஆசைப்படுறாங்க. நானும் ஆசைப்படுறேன், நீங்களும் ஆசைப்படுறீங்க. கண்டிப்பா இது நடக்கும், சரிங்களா? Thank you.
Manju mom சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
Manju Mom's YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Manju Mom's YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.